Friends, T N M V M D துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நம்ம போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ எக்ஸாம் கிடையாது, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் ஃபிஃப்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu motor vehicle maintenance டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தான். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Two thousand twenty, two thousand twenty one, twenty two, twenty த்ரீல நீங்கள் பாஸ் அவுட் இருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ கிராஜுவேட் அப்ரண்டிஸ் கேட்டகரிக்கும் டிப்ளமோ டெக்னீஷியன் அப்ரண்டிஸுங்கிற கேட்டகரிக்கும் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் இதை வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து பாருங்கள் மெக்கானிக்கல் இல்லைனா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. நைன் தௌசண்ட் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஒன் இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். அடுத்து வந்து டிப்ளமோ டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு வந்து பாருங்கள் மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா எலிஜிபிள். இதுக்கு அறுபத்தோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. எயிட் தௌசண்ட் ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ரெகுலரில் தான் நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா as per the apprenticeship rules படி உங்களுக்கு வந்து அந்த ஏஜ் லிமிட் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஏதாவது நீங்கள் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்து ஆல்ரெடி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து ஒன் இயர் இல்லைனா ஒன் இயருக்கு மேலே உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களுமே அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறீங்க இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயருக்கு கம்மியாக உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்கன்னா ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஷார்ட் லிஸ்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இன்டிமேஷன் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா ரெஜிஸ்டர் இமெயில் ஐடி மூலிமா நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாரும் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நீங்கள் சென்னை வந்து போகிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டெப்ஸுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. So nats dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாகின் பண்ணி நீங்கள் உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்ட்லாம் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி ஸோ சர்ச் பண்ணும்போது வந்து பாருங்கள் Tamil Nadu motor vehicle maintenance department நீங்கள் சர்ச் பண்ணணும். அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இம்பார்ட்டன்ட் டேட்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்டீன்த் ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து லிஸ்ட்டு வந்து எப்போ வெளியிடுவாங்கன்னா நைன்டீன்த் ஜூலை அன்னைக்கு வந்து உங்களுக்கு லிஸ்ட் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் வந்து பாருங்கள் எப்போ இருக்குங்கிற டேட் கொடுத்துருக்காங்க.
டுவெண்ட்டி நைன் ஜூலையும் தேர்ட்டி ஜூலை அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இங்கே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், போர்ட் ஸ்லாஷ் எஸ்ஆர்பி டாட் காம்னு இந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், எங்கள் இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.